ஹாய் நண்பர்களே, நான் 360 சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் ஒரு பொக்கிஷமாக கருதப்படுற பனங்கிழங்கு பற்றி தான். அதோட நன்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பனங்கிழங்கு பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்டில் வந்து உங்கள் கருத்தை தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஒரு நல்ல பரிசு தான் இந்த பனங்கிழங்கு. பனங்கிழங்கை இது வரைக்கும் யாராவது பார்த்துருக்கீங்களா? அது எங்கேருந்து விளையுது, எப்படி நமக்கு கிடைக்குதுன்னு இது வரைக்கும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? வாங்க தெரிஞ்சுக்கோங்க. பனங்கிழங்கு அப்படின்றது பனை மரத்துக்கு அடியிலேருந்து கிடைக்கும் ஒரு இயற்கை உணவுப் பொருள். பனைமரம் தரும் அனைத்தும் நமக்கு பயனளிக்கிறது. அது மாதிரி தான் இந்த பனங்கிழங்கும் நிறைய நன்மை கொண்டது. இது மிகவும் சத்தானது, நம்ம உடலுக்கு சக்தி தரும் சக்தி வாய்ந்த உணவாகும். பனங்கிழங்குல நார் சத்து அதிகமாக இருக்குது. இதனால் உங்கள் ஜீரண சக்தி பெரிதும் மேம்படுத்துது. மலச்சிக்கல் இருக்கும் மக்கள் தினசரி பனங்கிழங்கை உணவில் சேர்த்தால் மலச்சிக்கல் குறையும். அதே நேரத்தில் வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளும் குறையும். மன பலவீனமாக இருக்கிறவங்க பனங்கிழங்கு ஒரு சக்தி ஊட்டும் உணவாக கருதப்படுது. இது கார்போஹைட்ரேட்டுகளால் நிரம்பி இருக்கு. உடம்புக்கு ஆற்றல் தரும். மன அழுத்தம், தூக்கமின்மை, உடல் சோர்வு ஆகியவற்றை இது ஒரு இயற்கையான டானிக்காக செயல்படுது. நம் முன்னோர்கள் பனங்கிழங்கு ஆண்களின் ஆரோக்கியத்துக்காக மிகவும் முக்கியமாக பயன்படுத்தியிருக்காங்க. இது விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே நேரத்தில் ஆண் ஹார்மோனை சீராக வைத்திருக்கவும் இது உதவுதுன்னு சொல்கிறாங்க. பனங்கிழங்கு உடம்பை உஷ்ணமாக வைத்திருக்க உதவுகிறதாம். குளிர்காலத்தில் சளி, இருமல், காய்ச்சல் வந்தாலும் பனங்கிழங்கை வடித்த சாறு குடித்தா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது ஒரு இயற்கையான தீவிர நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட உணவாகவும் கருதப்படுது. இந்த பனங்கிழங்கை எப்படிலாம் சாப்பிட்லான்னு யாருக்காச்சும் தெரியுமா? சில பேர் பனங்கிழங்கை வேக வைத்து சாப்பிடுவாங்க. புடலங்காய் மாதிரி கிரேவியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். சிலர் அதை உலர்த்தி பொடியாக செஞ்சு கஞ்சி போல் தயாரிச்சும் குடிப்பாங்க. இது குடல் வலி, வயிற்றுப்புண் போக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை ரெகுலராக நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிட்டால் நமக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, நம்ம ஊர் மரபு உணவுகள் நமக்கு எவ்வளவு ஆரோக்கியத்தை தரக்கூடியதுன்னு. அதுலேயும் பனங்கிழங்கு ஒரு முக்கியமான உணவாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.